Hi friends, welcome to my channel. நேற்று வீடியோவில் வந்து நான் இது கட்டிங் மட்டும் போட்டிருந்தேன். அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி அதை டாட்லாம் மார்க் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஒன்று மட்டும் நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எந்த பக்கம் வந்து கரெக்டாக நம்ம ரெண்டு நெக் இருக்குது பார்த்திங்களா, அந்த ரெண்டு நெக்கும் கரெக்டாக வரணும். அப்படி இல்லைன்னா நம்ம சம்டைம்ஸ் வந்து மாற்றி என்ன செஞ்சுருவோம், இதை வந்து மாற்றி அடிச்சிருவோம். அதனால் அதை கரெக்டாக குறித்து வச்சுக்கோங்க. இது வந்து உள்பக்கம், இது உள்பக்கம் வரும்போது இங்கே ரைட் சைடு வரும், இது வந்து இந்த பக்கம் வரும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தான். நான் இதில் ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கேன், அதனால் அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கம் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நான் அதுக்கு எனக்கு நான் சில டைம்ஸ் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். பிகினராக இருக்கும்போது நம்ம அந்த மாதிரிலாம் மிஸ்டேக் வரும். சரிங்களா? அதனால் இது வந்து குறித்து வச்சுக்கோங்க. இது நம்ம உள்பக்கம். சரிங்களா? உள்பக்கம் நம்ம மார்க் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அதை இப்படி திருப்பும்போது இது வந்து ரைட் சைடாக வரும், இந்த பக்கமும் நமக்கு ரைட் சைடாக வரும். இந்த நெக்கு வந்து கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது ரைட் சைடு. அந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி மார்க் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு வந்து இந்த கிளாத்தில் நல்ல கிளாத்லேயும் நம்ம வச்சு அடித்து திருப்புறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த டிப்ஸை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம இதில் மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டுருந்தோம். இந்த கேப் எதுக்குன்னா பட்டி பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு. இது இல்லைனாலும் பரவாயில்ல நமக்கு. சரிங்களா? நம்ம வந்து மெஷர் பண்ணி தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அதனால் நமக்கு அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்மளுடைய கரெக்ட் அளவு எங்கே வருதுன்னு நான் லைட்டாக மார்க் பண்ணுறேன். ஆனால் எனக்கு வந்து நான் ஆல்ரெடி இருக்குது அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணது. ஓகேவா? இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து இதில் எப்படி நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும் உங்களுக்கு கட் அண்ட் கிளியராக இந்த மாதிரி எந்த மிஸ்டேக்கும் வராமல் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து எப்போதுமே நம்ம மார்க் பண்ணும்போது வந்து ஊக்குப்பட்டி பக்கம்தான் மார்க் பண்ணணும். ஏன்னா இதில் தான் நம்ம அந்த அளவை கரெக்டாக வச்சுருப்போம். இந்த வி பட்டியில் எக்ஸ்ட்ரா கொடுத்து தைப்போம். அதனால தான் இந்த ஊக்குப்பட்டியை நம்ம எடுக்கிறாங்க எல்லோரும். அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம நேற்றுக்கு இது வந்து கட்டிங் அளவு, இது ஸ்டிச்சிங் அளவு, இந்த அளவு தான் கரெக்டாக ஸ்டிச் பண்ண பிறகு இதில் வந்துடும். இப்போ இது மேலே வச்சுக்கோங்க ஹூக் பட்டியை. நேற்று வந்து சரியாக வீடியோ கவர் ஆகலை. இன்றைக்கி நான் அந்த மிஷின் மேலே வச்சு சொல்லி கொடுக்குறேன். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி கரெக்டான ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த கரெக்ட் அளவில் வச்சுட்டு நம்மளுடைய பட்டி பீஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு லைன் கொடுத்துருப்போம், டாட்டு. சரிங்களா? அந்த டாட்டுக்கு நேராக ஒரு லைன் போட்டுருங்க. சரியா? போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு. சரிங்களா? வச்சுட்டு இது எந்த அளவுக்கு டாட் இருக்குன்னு பாருங்கள். இப்படி ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த டாட்டை இப்படி பிடிச்சிட்டு அதுக்கு நேராக ஒரு புள்ளி வச்சுருங்க. சரிங்களா? புள்ளி வச்சுட்டு நம்ம டேப்பை வச்சியும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், மெஷர் பண்ணிக்கலாம். நான் அதையுமே உங்களுக்கு இதில் சொல்லி கொடுக்குறேன், எந்த டவுட்டும் வராது. சரிங்களா? அந்தளவுக்கு கிளியராக இருக்கும். இப்போ பாருங்கள், இதிலிருந்து கரெக்டாக எனக்கு 2.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு கம்மியாக இருக்குது. சரிங்களா? 2 புள்ளியும் ஒரு 3 கோடும் கரெக்டாக வருது. நம்ம அதை அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், இதில் குறிச்சிருக்கிறது கரெக்டானு பாருங்கள். கரெக்டாக குறிச்சிருக்கேன் பாருங்கள். அப்படியும் நம்ம குறிச்சிக்கலாம். இந்த 2ம் 3 புள்ளியும் கரெக்டாக வர்ற இடத்துல தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம டாட் வச்சு மார்க் பண்ணாலும் சரி, நம்ம கை வச்சு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணாலும், மெஷர் பண்ணி மார்க் பண்ணாலும் நமக்கு அது கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் இன்ச்சு கேப் விட்டோம்ல, அதை இப்படி ஜாயின் பண்ணிடுங்க. இங்கே கொஞ்சம் அகலமாக வரணும், இங்கே கொஞ்சம் குறுகலாக வரணும். அப்போ தான் டாட் ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். சரிங்களா? இது வந்து கம்மியாக தான் விடும், கால் இன்ச்சுக்கும் கம்மியாகவே தான் வரும். நீங்கள் உங்களுக்கு வேணுன்னா ப்ளவுஸில் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக தான் கொடுத்துருக்கு. நம்ம இப்போ இதை தைக்கும்போது குட்டியோண்டு வந்துடும். சரிங்களா? அப்போ கால் இன்ச்சுக்கும் கம்மியாகவே நீங்கள் லைனை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டுக்கும் சேர்த்தே கால் இன்ச்சு அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு நெக்குக்கு பக்கத்தில் உள்ள டாட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் டாட் பார்க்க போகிறோம். மெயின் டாட் எல்லாருக்கும் அளவுக்குமே நம்ம ஹூக் பட்டி தான் எடுக்கணும். அதை கரெக்டாக பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் நேற்றே இதை மார்க் பண்ணி தான் கட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த கால் இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதிலேருந்து இப்படி ஒரு டாட் வச்சுக்கோங்க. சரிங்களா? எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதோ அதில் ஒரு டாட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதையும் மெஷர் பண்ணிக்கலாம். இப்படி மெஷர் பண்ணியும் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் சேமாக தான் வரும். கரெக்டாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 ஒரு 2 கோடும் வருது. அதே கோடு இங்கே வருதான்னு பார்த்துக்கோங்க. நேற்று எக்ஸசைஸ் இதில் கொஞ்சம் வெட்டிட்டு நாட்டம் இருக்குது, கொஞ்சம் மடக்கி இருந்திருக்கு. அதனால் அதை ஸ்டிச் பண்ணும்போது எக்ஸஸாக இருந்தால் நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லது இப்போவே லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்ருங்க, அது மடங்கி இருந்திருக்கு.
சரிங்களா? இந்த மாதிரி லைட்டாக இது மடங்கி இருந்ததை கட் பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போது 3 புள்ளியும் 2 கோடும் வந்துச்சு. இங்கே இருந்து பார்க்கும்போது கரெக்டாக 3 புள்ளி 2 கோடு வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி நம்ம வச்சும் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் இருந்து நம்ம மெயின் டாட்டு குறிக்கணும். மெயின் டாட் குறிக்கும்போது அது உள்ளுக்குள்ளே எவ்வளோ விட்டுருக்காங்கன்னு பாருங்கள். அந்த அகலம். சரிங்களா? அகலம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இப்படி எடுத்து கொஞ்சம் மடிச்சிருப்பாங்க. அதை இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எனக்கு கரெக்டாக ஒரு புள்ளியும் 1 இன்ச்சும் 2 கோடும் வருது. அந்த எதில் மார்க் பண்ணணும்னா இதில் வச்சுருக்கோம்ல ஸ்டார்டிங் பாயிண்ட், இதில் இருந்து ஒரு புள்ளியும் 2 கோடும், அதாவது 1.25 வச்சுருக்காங்க எனக்கு. சரிங்களா? அதே 1.25 அதுக்கு பக்கத்துலேயும் இப்படி வைங்க. சரிங்களா? இப்படி வச்சுட்டு நம்ம இதில் வந்து இதோடைய லென்த்து பார்க்கணும். இந்த லென்த்தையும் நம்ம அளவு ப்ளவுஸில் பாருங்கள். இதெல்லாம் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம குறிச்சிருக்கோம். இருந்தாலும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கிட்டது நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா மிஸ்டேக் வராமல் இருக்கும் பார்த்திங்களா. பிகினருக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்டு கண்டிப்பாக வரும். நானுமே தச்சுட்டே இருக்கேன். எனக்கு சிலதில் அந்த மிஸ்டேக்லாம் வரும்போது நம்ம எப்படி அதை கரெக்ட் பண்ணணும்னு வீடியோ ரெஃபர் பண்ணுவோம். யூடியூப்பில் இல்லாத வீடியோஸே இல்லை, எல்லா வீடியோஸும் இருக்குது நமக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2.75 வச்சுருக்காங்க. இந்த 2.75 நான் இங்கே வைக்கிறேன். சரிங்களா? இந்த 2.75 வச்சு இதில் ஒரு லைன் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து இந்த சென்டர் டாட்லேருந்து இந்த லைன் போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. இதில் கரெக்டாக லைன் போட்டுக்கோங்க. சரிங்களா? அப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே ஆம்கோல் டாட்டு பிடிக்கணும். ஆம்ஹோல் டாட்டு எப்படி பிடிக்கணுங்கிறத பார்க்கலாம். இதுவுமே நான் ஊக்குப்பட்டி பக்கம் தான் எடுத்திருக்கேன். ஷோல்டருடைய கரெக்ட் அளவு எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த அளவு ப்ளவுஸ் கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறதுனால நான் இதை எடுக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு எந்த அளவு கரெக்டாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது ஷோல்டரில் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. தச்ச ப்ளவுஸு இதுக்கு நேராக அப்படி வச்சு பாருங்கள். கரெக்டாக எனக்கு 6.25 கிட்ட வந்து இந்த டாட் பிடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதில் வந்து ஷோல்டரில் ஸ்டிச் பண்ண பிறகு தான் பார்த்தோம். சரிங்களா? அதனால் இதில் இருந்து இப்படி இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல எனக்கு 6.25 வருது. சரிங்களா? இந்த 6.25க்கு நேராக ஒரு டாட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை உள் பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. வெளிப்பக்கமாகவும் இந்த அளவு எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே எடுத்திங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியும். சரிங்களா? 1/4 இன்ச்சுக்கு தான் எனக்கு பிடிச்சிருக்காங்க பாருங்கள். இது 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய ஹைட்டு பார்த்துக்கலாம். சரிங்களா? இது வந்து 4.25 வச்சுருக்காங்க. நான் ஓரளவுக்கு ஹைட்டாக இருக்கிறதுனால அந்த 4.25 இன்ச் இருக்குது. நீங்களும் அதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம ஹைட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ வந்து 4.25 வைக்கும்போது எனக்கு இங்கே வருது பாருங்கள். இது வந்து எனக்கு அக்யூரேட்டாக வராது. சரிங்களா? நான் அதனால் 4 இன்ச்சே வச்சுக்கிறேன். சரிங்களா? கொஞ்சம் கிராஸாக வச்சு 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம இங்கே கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா இந்த டாட்டை பிடிக்கும்போது இது ரொம்ப ஷார்ப் எட்ஜாக வந்துடும், இதுக்கு கேப் அதிகமாயிரும். அப்படி நமக்கு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இது ஷார்ப்பாக எட்ஜு வந்து தெரியும். எனக்கு அப்படி இருக்க வேண்டாம் நான் நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் கேப் விட்டுட்டு நான் ஸ்டிச் பண்ணுறேன். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போதைக்கு நம்ம இதை மார்க் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு டாட்டும் பிடிக்கும்போது, சரிங்களா, இந்த மாதிரி பிடிக்கும்போது இப்படி பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த இடத்துல வருதோ அதிலே நம்ம இந்த டாட்டை பிடிச்சிடலாம். இந்த ரெண்டு டாட்டு தான் மெயினு. இந்த ரெண்டு டாட்டை இப்படி பிடிச்சிட்டு இப்படி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நமக்கு வரும் ஒரு லைன். அந்த லைனுக்கு நேராக நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போது நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறதுனால இப்படி நான் காமிக்கிறேன். ஓகேவா? இப்போது இந்த ரெண்டு எல்லாத்துக்குள்ள டிஸ்டன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப பக்கத்தில் வந்தால் நமக்கு வந்து அந்த நிப்பிள் பாயிண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக தெரியும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நான் இப்போ எனக்கு இதுலேயுமே இப்படி தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு இதுக்கும் கேப் அதிகமாக இருக்குது, இதுக்கு இதுக்கும் கேப்பு கம்மியாக இருக்குது. எனக்கு நான் அப்படி வைக்கல, கொஞ்சம் அதே மாதிரி வச்சாலும் கொஞ்சம் தள்ளியே தான் நான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் டீட்டெயில் பெரிய வீடியோவாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? அப்போனா தான் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்க முடியும். போன வீடியோ எடுத்ததில் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுது, அதனால தான் நான் இதை போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயின் டாட்டுக்கும் ஷோல்டர் டாட்டுக்கும் உள்ள கேப்பு பார்க்குறேன். எனக்கு இதில் 1.5 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? அதே இது நம்ம பிடிச்ச பிறகு பார்த்தா இங்கேயும் 1.5 இன்ச்சுக்கு கூடையே வச்சுருக்காங்க. 1.75 இன்ச்சு இருக்குது இதில். அதே மாதிரி இங்கே பார்க்கலாம். மெயின் டாட்லேருந்து இங்கே வச்சு பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக நான் 1.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இங்கேருந்து இங்கே பார்க்கும்போது எனக்கு இங்கே பாருங்கள் 2.25 இன்ச்சு வருது. அப்போ இதை கொஞ்சம் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், நகட்டி வச்சுக்கலாம். 1.5 இன்ச்சு இருந்தால் போதும். அது அளவு ப்ளவுஸே தான், ஆனால் 1.5 இன்ச்சு நமக்கு டாட்டுக்கு லென்த் இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இங்கேயும் நமக்கு 1.75 இன்ச்சு வந்துருச்சு. நீங்கள் வேணும்னா கரெக்டாக 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு கேப்லேயும் கூட இந்த டாட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது இப்படியே வச்சுருக்கோமா, ஏன் பின்பக்கம் மார்க் பண்ணுறோன்னா நம்ம மார்க் பண்ணும்போது இங்கே நல்ல பக்கத்துக்கு வந்துடும். சரிங்களா? இதை மார்க் பண்ணி முடிச்சுட்டு நம்ம செக் பண்ணவும் செஞ்சிடணும். செக் பண்ணிட்டிங்கனாலும் உங்களுக்கு அது வந்து கரெக்டாக வந்துடும். சரிங்களா? நான் இப்போ ஒரே ஒரு ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணியே உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? இப்போது இந்த கெட்ட பக்கம் இன்னொரு பக்கத்தில் உள் பக்கம் எடுத்துக்கோங்க. கெட்ட பக்கம் சிலர் சொல்கிறத விரும்ப மாட்டாங்க. அந்த உள் பக்கமாக எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா ப்ளவுஸு, இன்னொரு பக்கத்தில் அதையும் இப்படி லைட்டாக தட்டி விடுங்க. தட்டி விட்டிங்கன்னா அந்த பக்கத்தில் நமக்கு வந்து மார்க் அப்படியே விழுந்துடும். அதை நம்ம செக் பண்ணிவிட்டு திருப்பி வந்து என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி செக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இது ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. வீடியோ கிளியராக இருக்காங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். சரிங்களா? ஏதாவது நான் வந்து நிறைய மேக்ஸி ப்ளவுஸ் வீடியோவே போடலான் இருக்கேன். ஆனால் வந்து நமக்கு அது கரெக்டாக வீடியோ தெரிஞ்சால் தான் பார்க்குறவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதனால தான் நான் உங்கள்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஏதாவது மிஸ்டேக் வரும்போது நம்ம அதை கரெக்ட் பண்ண தான் வேணும். சரிங்களா? இந்த மாதிரி ப்ளவுஸ் டிசைன் தைக்கும்போது ஒன்று நீங்கள் நோட் பண்ணணும், இதில் வந்து டிசைன் வந்து நம்ம கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். எந்த பக்கம் வச்சு கீழே தான் அந்த ரவுண்ட் ஷேப் வரும், அதுக்கு நான் கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா பின் வச்சு பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணிவிட்டு அதாவது வெளிப்பக்கத்துக்கு வழியாக வெளிப்பக்கத்துக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து நம்ம 1/4 இன்ச்சு கேப் விட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நான் சிசர் கட் கொடுத்துருக்கேன். அந்த சிசர் கட்டுக்கு நேராக நம்ம வந்து உள்ளே கட் ஆகுது ஏன்னு தெரியல, ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறேன். நூல் உள்ளே சிக்கி சிக்கி இருக்குது. இப்படி நூல் சிக்கிடுச்சுன்னா இப்படி லைட்டாக இப்படி மூவ் பண்ணுங்கள், அதிலே வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த பார்த்திங்களா, இவ்வளோ நூல் சிக்கி இருக்குது. அதை எடுத்து விட்டுட்டிங்கன்னா இந்த மூமெண்ட் வந்து ஃப்ரீயாக இருந்தால் தான் நமக்கு தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம தைக்கும்போது சின்ன சின்ன டவுட்டெல்லாம் வரும், அது எப்படி பண்ணுறதுங்கிறது தெரியாமல் இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஐடியா கிடைக்கும். ரெகுலராக ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போனா உங்களுக்கே நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கிறத கரெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போது நல்ல பக்கத்துக்கு மேலே உள் பக்கம், அதாவது வெளி ப்ளவுஸோட வெளிப்பக்கமும் இதோட, அதாவது ரெண்டு ப்ளவுஸும் லைனிங்கோட வெளிப்பக்கம் வெளியில் தெரிகிற மாதிரி நான் வச்சுருக்கேன். இந்த கால் இன்ச்சு கேப்பில் வந்து நம்ம லைன் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அந்த டாட் லைன் தெரியுது பாருங்கள். அதுக்கு நேராகவே இப்படி வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா மெயின் கிளாத்து, அதை இப்படி கட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தாங்க ப்ளவுஸு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே பேசுகிறதுனால சில சமயம் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தெரியலாம். அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம தையல் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அங்கங்கே லைட்டாக சிசர் கட் கொடுங்க. ஏன்னா அப்போ தான் அது திருப்பி கொடுக்குறதுக்கு, இந்த டேர்னிங்கில் திரும்புறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம போட்ட தையல் மேலே இது விழுந்துடக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. அந்த தையலுக்கு கீழே தான் நம்மளுடைய இது வரணும். சரிங்களா? இப்போ வந்து கொடுத்தாச்சு. பாருங்க, இப்படி ஸ்டிச்சிங் கட்டிங் தெரிஞ்சிருக்கும். இதை அப்படியே இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த லைனிங் மேலே நம்ம ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். நான் இது வந்து அப்படியே அடித்து திருப்புற மெத்தடு சொல்லியிருக்கேன். நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுற மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது அந்த கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறதும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்படி தையல் போடும்போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே உள்பக்கமாக திருப்பி விட்டுருங்க. சரிங்களா? திருப்பி விட்டுட்டு நல்லா இப்படி தேய்ச்சி விட்ருங்க. பாருங்கள், நீட்டாக தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா இது மேலேயும் நம்ம ஒரு தையல் போடணும். சரிங்களா? அப்போ தான் அது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போடணும். பாருங்கள், நான் இந்த நெக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? உள்பக்கமாக தையல் போட்டாலும் உள்பக்கமாக தான் போடணும். அப்போனா தான் நமக்கு மற்ற இந்த மாதிரி லேசாக எடுத்து விட்டுக்கோங்க. ஏதாவது சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க.
நான்லாம் டெய்லரிங் கிளாஸு 1க்கு 2 தடவை போனேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டெய்லரிங் வந்து நான் கவர்மெண்ட்டில் படிக்கும்போது கவர்மெண்ட்லேருந்து சொல்லிக் கொடுத்த இதுக்கு போனேன். அங்கே வந்து ப்ளவுஸ் கிளாஸ் படிக்க போகும்போது என்னோடய மாமியாருக்கு உடம்பு சரியில்லை. அப்போது அது போக முடியல. அவங்க கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த இப்படியே மடித்து வச்சிங்கன்னா இதுதான் கிராஸ் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது கரெக்டாகவே தெரியல, புரிஞ்சிக்கவும் முடியல, நமக்கும் போக முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் 1000 ருபீஸ் கொடுத்து வெளியேயும் படித்தேன். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து அந்தளவுக்கு அக்யூரேட்டாக சொல்லிக் கொடுக்கலங்கிற மாதிரி தான் தெரியும். இந்த குடஞ்சி கட் பண்ணுறதெல்லாம் அவங்க சொல்லியே தரல. சரிங்களா? நம்மளாக கற்றுக்க கற்றுக்க நம்ம தைக்க தைக்க தான் நமக்கு அந்த மிஸ்டேக் என்ன விடுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது வந்து படிமான தையல் தான் நம்ம போடுறோம். மெயின் கிளாத்தையும் இந்த கிளாத்தையும் லைனிங்கையும் அட்டாச் பண்ணுறோம். சரிங்களா? இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே ஃபினிஷிங் வந்து பொட்டிக் ஸ்டைலில் கொடுக்கலான் இருக்கேன். அதாவது நான் பட்டி ஜாயின் பண்ணுறது எல்லாமே நான் வந்து ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேறு லாங்குவேஜில் அது ஆட்டோமேட்டிக்காக டப்பாயிடுச்சு. ஓகேவா? அதனால் நான் இந்த இதிலெல்லாம் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸஸாக உள்ள கிளாத்தெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த எடுப்பாக தெரியணும்னா இந்த கேப்பை வந்து சுருக்கிக்கணும். சரிங்களா? நான் அப்படி வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால் எனக்கு வந்து நான் இப்படி இருந்தால் ஓகேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? கொஞ்சம் நார்மலாக அந்த ஷேப் இருந்தால் போதும். ரொம்ப எடுப்பாக தெரியணுங்கிற மாதிரிலாம் எனக்கு வேண்டாம். அதனால் நான் கேப் அதிகமாக வச்சுருக்கேன். உங்களுக்கு நல்லா ஷார்ப்பாக தெரியணும், அந்த ஃபினிஷிங் நல்லா, அதாவது எடுப்பாக தெரியணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அது ஒவ்வொரு இன்ச்சு அரை இன்ச்சு கூட கேப் வச்சிங்கன்னா அந்த எடுப்பாக தெரியும். ஒரு இன்ச்சு நம்ம 1.5 இன்ச்சு வச்சுருக்கோம்ல, அதை நீங்கள் வந்து 1 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். 3/4 இன்ச்சு வச்சிங்கனாலும் ரொம்ப எடுப்பாக தான் தெரியும்.
சரிங்களா? இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ டாட் பிடிக்க போகிறோம். இது வந்து கரெக்டாக எதுக்கு நேராக வரணும்னா, அந்த ஷோல்டரை ரெண்டாக மடக்குவீங்கல்ல, இப்படி மடக்கும்போது இந்த மெயின் டாட்டு நமக்கு வரணும். கரெக்டாக வருது பார்த்திங்களா நமக்கு. இப்போது இதை வந்து கரெக்டாக இந்த ரெண்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த இதுவும் கரெக்டாக இருக்கணும், இந்த ஷோல்டரும் கரெக்டாக வர மாதிரி வச்சுட்டு எது வரைக்கும் நீங்கள் டாட் மார்க் பண்ணியிருக்கீங்களோ அது வரைக்கும் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது லைட்டாக பேக் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. அப்படி இங்கேயும் லைட்டாக பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு கொஞ்சோண்டு நூலை வெட்டுட்டு கட் பண்ணுங்கள். சரிங்களா? கொஞ்சம் நூலை விட்டுட்டு கட் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள், கரெக்டாக இருக்குதா? இந்த மாதிரி வரும் அழகாக. அடுத்து இந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பட்டிக்கு நேராக உள்ள, அதாவது நம்ம நெக்குக்கு நேராக உள்ள இதுதான் பிடிக்கணும். அது நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்கிட்ட இப்போ ஊசி இல்லை, ஒரு ப்ளவுஸில் மார்க் பண்ணிவிட்டு நான் இது வச்சு காமிக்கிறேன். அதாவது ஒரே ஒரு ப்ளவுஸில் மட்டும் மார்க் பண்ணுவாங்க டாட்டு. அப்புறம் லைனிங் ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய ஊசி எடுத்துக்குவாங்க. நான் பெரிய ஊசி இல்லை, நான் ஊக்கு வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அந்த டிப்ஸையும் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ரெண்டு பீஸ்லேயும் வர மாதிரி அவங்க கொடுத்துட்டாங்கன்னா இது நான் மெயினில் வந்துருச்சு. நீங்கள் ரெண்டு லைனிங்கோடு இருக்கும்போது இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கணும். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து டாட் வந்து ரெண்டுலேயும் அச்சு அப்படியே விழுந்துடும். ஒன்றில் மார்க் பண்ணால் போதும் அந்த மாதிரி. ஓகேவா? இப்போது இது ரெண்டையும் இப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க. நமக்கு இந்த ரெண்டு பீஸுமே இப்படி கரெக்டாக வந்து தான் நம்ம வைக்கணும். சரிங்களா? அப்படி வந்து வச்சிங்கன்னா தான் கரெக்டாக வரும். அப்படி கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு இங்கே தள்ளி மார்க் பண்ணிடுங்க பாருங்கள், அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இதுக்கு நேராக இப்படி ஒரு டாட் வச்சுருக்கேன். சரிங்களா? வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு கேப்பில், கால் இன்ச்சு கூட கம்மியான ஒரு கேப்பில் இது தையல் போட்டுருங்க. சரிங்களா? இப்போ இது கூட கேப் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் நம்ம பிடிச்சிட்டோம். சரிங்களா? இந்த ரெண்டையும் இப்படி பிடிக்கும்போது இந்த டாட் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். இந்த வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி நமக்கு டாட் வந்து கரெக்டாக வரும். இங்கேயும் நம்ம வந்து பிசிறு இருக்கக்கூடாது. இப்படி ஒன்று போல் வர்ற இடத்துல தான் நம்ம டாட் பிடிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி கரெக்டாக அதில் வச்சு நம்ம மார்க் பண்ணாலும் நம்ம செக் பண்ணும்போது கரெக்டாக அதை பார்த்துட்டு நம்ம பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ வந்து இந்த இதுக்கு நேராக கரெக்டாக வச்சுக்கோங்க.
கரெக்டாக வச்சுட்டு அந்த லைன் போட்டது எனக்கு கரெக்டாக இருக்குது. அந்த லைனுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் இப்படி ஸ்டிச் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ எனக்கு இது கேப் வந்து கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதை இந்த பக்கம் திருப்பி பாருங்கள், நமக்கு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மோர் வீடியோஸுக்கு. ஓகேவா? இது நான் இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஒரு பீஸ் தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதே மெத்தடில் தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அதனால் நான் வந்து இந்த பீஸையும் இந்த மாதிரி தான் நம்ம வச்சுட்டு ஸ்டிச் பண்ண போகிறேன். நான் இந்த பீஸை மாதிரி தான் இதையும் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இமேஜ் நான் அட்டாச் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெண்டுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். கப்பு ஷேப் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் இப்போ சொல்லும்போது இந்த இதை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கணும். அதாவது என்ன சொல்கிறதுன்னா, நம்ம மாற்றி அடிச்சிட்டோன்னா இந்த ரெண்டு பக்கம் ஒரே சைடுக்கே இந்த சைடுக்கே நெக்கு வர மாதிரி இருக்கும். அதனால் அது நெக்கு பிகினராக இருக்கும்போது நெக்கை மட்டும் நம்ம பார்த்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கணும். எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நான் இதனுடைய ஃபோட்டோவும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து மதியம் இது வீடியோ அப்லோட் ஆகும். ஃப்ரண்ட் பார்ட்டு மட்டும், பேக் பார்ட்டும் நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் போடுற ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வேறு லாங்குவேஜில் டப்பாயிடுது. அதனால தான் யாருக்கா தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டாட் பிடிச்சது இந்த ஷேப்லாம் எப்படி கரெக்டாக வந்திருக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் ஒரு இம்பார்ட்டண்ட்டு விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணி தான் சொல்ல மறந்துட்டேன். அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி டாட்டெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டோட ஹைட்டும் நமக்கு கரெக்டாக இருக்கணும். அப்படி கம்மியாக ஒன்று கம்மியாக ஒன்று ஹைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்ருங்க இந்த பக்கம். இல்லது கூட எக்ஸஸாக இந்த இடத்துல ஏதோ ஒரு எந்த இடம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த சென்டர் டாட்டை கரெக்டாக பிடிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு ரெண்டுமே கரெக்டாக வந்திருக்கு, அதனால் நான் பண்ணலை. நீங்கள் சப்போஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துட்டு பண்ணுங்கள். ஓகேவா? அந்த டிப்ஸையும் நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.